சில சகோதரர்கள் பெரும் பாவங்களை பற்றி குறிப்பிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க பெருப்பாவம் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், அதனுடைய பயங்கரம் என்ன என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சில சகோதரர்கள் பெரும் பாவங்களை பற்றி குறிப்பிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அருமையானவர்களே, பெரும் பாவங்கள் என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் ஓரிரு பதிவுகளிலே பேசிவிட முடியாது. கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட பெரும் பாவங்கள் இருக்கின்றன. அல்லாமா தஹபி அவர்கள் அல் கபாயிர் என்ற ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அதாவது பெரும் பாவங்கள் என்ற தலைப்பிலே ஒரு அருமையான கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபிலே 70 பாவங்கள் பெரும் பாவங்களை சேர்ந்தது என்று வகைப்படுத்தி தனித்தனியாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பெரும் பாவங்கள் என்ற தலைப்புல அந்த 70 பாவங்களையும் தெளிவாக சாப்டர் சாப்டராக ஒவ்வொரு பதிவிலே தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுல பெரும் பாவங்கள் என்றால் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே பெரும் பாவங்கள் என்று முக்கியமான 7 விடயத்தை குறிப்பிட்டார்கள். இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலிலே பெரும் பாவங்கள் என்றால் என்ன, இதனுடைய வரைவிலக்கணத்தை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாமா தஹபி அல் கபாயிர் என்ற கிதாபிலே குறிப்பிடும் பொழுது மா நஹல்லாஹு வரசூலுஹு அன்ஹு ஃபில் கிதாபி வஸ்ஸுன்னா வல் அஸரி அன் ஸலஃபிஸ் சாலிஹீன். குர்ஆன் ஹதீஸிலே அல்லாஹும் அவருடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த விடயங்களை தடுத்திருக்கிறார்களோ, இதே போல சஹாபாக்கள் எவைகளையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களோ இவைகள் தான் பெரும் பாவங்கள் என்பதாக இமாம் ஷம்சுத்தீன் தஹபி அவர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பெரும் பாவங்களை தவிர்ந்து கொண்டால் அந்த மனிதனுடைய சிறு பாவங்களை மன்னிப்பதாகவும் அவருக்கு சுவர்க்கத்தை தருவதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 31 அல்லாஹ் கூறும் பொழுது, தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வனுத்ஹிலுக்கும் முத்ஹலன் கரீமா. நீங்கள் பெரும் பாவங்களை, எந்த பாவங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொண்டால் உங்களுடைய சிறு பாவங்களை நாங்கள் மன்னிப்போம், உங்களை சுவர்க்கத்திலே நுழைவிப்போம் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். இதே போல பெரும் பாவங்களில் இருந்து யார் தவிர்ந்து கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு இருப்பதாகவும் குர்ஆனிலே கூறுகிறான். சூரத்து ஷூரா வசனம் 37 அல்லாஹ் கூறும் பொழுது, வல்லதீன இஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ வைதா மா கதிபு ஹும் யக்ஃபிரூன். சூரா நஜ்ம் வசனம் 32, அல்லதீன இஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ இல்லல் லமம் இன்ன ரப்பக வாசிஉல் மக்ஃபிரா. பெரும் பாவங்களில் இருந்து யார் தவிர்ந்து கொள்கிறாரோ அல்லாஹுடைய மக்ஃபிரத், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு அவருக்கு இருப்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துகளிலே சுட்டிக்காட்டுகிறான். ஆகவே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முக்கியமான ஒரு நிபந்தனை, நாங்கள் பெரும் பாவங்களில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாக எம்மால் நிகழக்கூடிய சிறு பாவங்கள், நாங்கள் வுது செய்யும் பொழுது அந்த வுதுவுடைய உறுப்பிலிருந்து தண்ணீர் கொட்டும் பொழுது அந்த பாவங்களும் அப்படியே சென்று வருகிறது. சில சிறு பாவங்கள் இருக்கிறது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னித்து விடுகிறான். சில பாவங்கள் இருக்கிறது, சதக்கா கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அந்த சிறு பாவங்களை மன்னித்து விடுகிறான். ஆகவே சிறு பாவங்கள் எல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய நல் அமல்களின் மூலமாக அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஆனால் பெரும் பாவங்கள் இப்படியாப்பட்டது கிடையாது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, பெரும் பாவங்கள் 70 இருக்கின்றன. அந்த 70 பாவங்களிலே மிகவும் பயங்கரமானது 7 பாவங்கள் என்பதாக கூறுறாங்க. இந்த 70 பாவங்களும் பெரும் பாவங்கள் தான், அதிலும் மிக மோசமானது 7 பாவங்கள் என்பதாக கூறுறாங்க. புகாரியுடைய ரிவாயத் வருது, இந்த 7 பாவங்களை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஹதீஸிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இஜ்தனிபு அஸ்ஸப்அல் மூபிகாத், மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய 7 பெரும் பாவங்களில் இருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதிலே முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அல்லாஹ்வுடைய இடத்திலே இன்னொருவரை கொண்டு வருவது என்று சொன்னார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் இந்த பாவத்தை பற்றி கூறும் பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டான், அது அல்லாத மற்ற பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான் என்பதாக கூறுகிறான். அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய பயங்கரமான முதலாவது பாவம் அல்லாஹுக்கு இணை வைப்பது தான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய பாவங்கள் என்பதாக வகைப்படுத்தினார்கள். இரண்டாவது வஸ்ஸிஹர், சூனியம் செய்தர். ஒரு மனிதர் நல்ல நிலைக்கு வரும் பொழுது அவருடைய வளர்ச்சியை தாங்க முடியாமல் பொறாமை கொண்டு அவரை இல்லாமலாக்குவதற்காக செய்யப்படக்கூடிய இந்த சூனியம் பெரும் பாவங்கள், அதுவும் மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய பாவங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது வகத்லுன் நஃப்ஸில்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அல்லாஹ் விலக்கிய, அல்லாஹ் ஹராமாக்கிய ஒரு ஆத்மாவை கொலை செய்வது என்று சொன்னார்கள். கொலை என்பது இஸ்லாத்திலே பயங்கரமான பாவம். யாராவது ஒருவர் கொலை செய்துவிட்டால் அதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய குற்ற பரிகாரம் என்ன? அவரை பழிக்கு பழி கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தார் அவரை மன்னித்து உங்களை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம், அதற்கு பதிலாக நீங்கள் தியத் ஏதாவது பொருட்கள் தர வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளுடைய அளவையும் இஸ்லாம் நிர்ணயித்திருக்கிறது. அதுதான் 100 ஒட்டகங்கள். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய விலை 100 ஒட்டகங்கள். அதனால் அந்த 100 ஒட்டகங்களை அவர் கட்டாயம் கொடுத்து தான் ஆகணும். இப்படியாப்பட்ட பயங்கரமான குற்றவியல் தண்டனைகளை இஸ்லாம் இந்த கொலைக்கு வழங்கியிருக்கிறது. நான்காவது நபி அவர்கள் கூறிய பாவம் வ அக்லு மாலில் யதீம், அனாதையுடைய பணத்தை சாப்பிடுவது என்று சொன்னார்கள். அனாதையாக இருக்கக்கூடிய ஒருவருடைய பணத்தை இன்னொருவர் பொறுப்புதாரியாக வந்து அவர் அந்த பணங்களை இவருடைய பணத்தை போல செலவழிக்கிறார், எல்லா விடயத்தையும் செய்து கொள்கிறார். கடைசியாக அனாதையுடைய முழு சொத்தையும் இவர் சுருட்டிக் கொள்கிறார். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவங்களிலே சேர்த்தார்கள். இந்த ஒவ்வொரு பாவத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பேச இருக்கிறோம். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தாவதாக சொன்னார்கள், வ அக்லு ரிபா, வட்டி சாப்பிடுவது என்று சொன்னார்கள். வட்டி சாப்பிடுவது, வட்டியுடன் தொடர்பு படுவது மிகப்பெரிய பயங்கரமான பாவம், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய பாவம். குர்ஆனிலே அல்லாஹ் என்ன கூறுகிறான்? யார் வட்டியுடன் தொடர்பு பட்டிருக்கிறாரோ இவர் அல்லாஹுடன் யுத்த பிரகடனம் செய்கிறார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறாவதாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? யுத்தம் நடக்கும் பொழுது புறமுதுகிட்டு ஓடி வருவது. முஸ்லிம்கள் சார்பாக இவர் யுத்தத்துக்கு சென்றிருக்கிறார். எதிரிகளுடைய பலத்தை பார்த்து அந்த யுத்தத்தை விட்டு இவர் புறமுதுகிட்டு ஓடி வருகிறாரா, இது பெரும் பாவம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏழாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பாவம் என்ன? பத்தினியான பெண்களை யார் இட்டு கட்டுகிறார்களோ இது மிகப்பெரிய பாவம் என்பதாக கூறுகிறார்கள். இன்று இது சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. பத்தினியான அப்பாவியான பெண்களை பல விதத்திலே இன்று நாவு கூசாமல் எத்தனையோ பேர் இட்டு கட்டி அந்த பெண்ணை மானபங்கம் படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணுடைய மனசு அப்படியே நொறுங்கி விடுகிறது. அவள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ கேட்டால் எந்த அளவுக்கு அவசரமாக அந்த பெண்ணுடைய துஆ பலிக்கும் என்று யோசித்து பார்த்தார்களா? இல்லை கண்ணியமானவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் வருது, இத்தகி தஅவத்தல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள். ஏன்? அவருடைய துஆவிற்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையும் கிடையாது, உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த 7 பாவங்கள் பெரும் பாவங்களில் மிக மிக பயங்கரமான பாவம். இது அல்லாத இன்னும் 63 பாவங்கள் இருக்கின்றன. இந்த 70 பாவங்களை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்ப்போம். அருமையானவர்களே, இது பெரும் பாவம் என்று நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது என்று பார்த்தால், குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பாவங்களுக்கு தண்டனையை கூறுகிறான். இந்த பாவம் செய்தால் அதனுடைய தண்டனை இது. உதாரணமாக திருடினால், களவெடுத்தால் அதனுடைய தண்டனையை குர்ஆன் என்ன கூறுகிறது? அவருடைய கை வெட்டப்பட வேண்டும். இதே போல திருமணம் முடித்த ஒருத்தர் விபச்சாரம் செய்துவிட்டால் அவருக்குரிய தண்டனை என்ன? கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். திருமணம் முடிக்காமல் யாராவது விபச்சாரம் செய்தால் 100 கசையடி அடிக்க வேண்டும், ஒரு வருடம் அவரை நாடு கடத்த வேண்டும். இது போன்ற பல பாவங்களுக்கு இஸ்லாம் தண்டனைகளை நிர்ணயித்திருக்கிறது. அடுத்து பெரும் பாவங்களுடைய இன்னொரு வகைத்தான் உலகத்தில் அந்த பாவங்களுக்குரிய தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்காது. மாற்றமாக இதனுடைய தண்டனை ஆகிரா மறுமையில் தான் இருக்கும் என்று குர்ஆன் எந்த பாவங்கள் எல்லாம் கூறுகிறதோ அவைகளெல்லாம் பெரும் பாவங்கள். கண்ணியமானவர்களை, உதாரணமாக அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களின் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, இவைகளும் பெரும் பாவங்களில் தான் உள்ளடங்கும். காரணம் என்ன? இதற்குரிய தண்டனை மறுமை நாளில் இவருக்கு நிச்சயம் இருக்கிறது. அடுத்த வகை, அல்லாஹ் சில பாவங்களை சொல்லிவிட்டு இந்த பாவங்களை செய்தால் அல்லாஹுடைய கோபம் கிடைக்கும், அது மட்டுமல்லாமல் மறுமை நாளில் அல்லாஹ் இவருடன் பேச மாட்டான், இவரை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், இவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனைகள் இருக்கின்றது என்று எந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கிறானோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்களோ, எந்த பாவங்களுக்கு பயங்கரமான எச்சரிக்கைகள் வந்திருக்கின்றனோ, இவைகள் எல்லாம் பெரும் பாவங்களில் உள்ளடங்கும் கண்ணியமானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய பரம்பரையும் பூரா முஸ்லிம்களையும் இப்படியாப்பட்ட பயங்கரமான பெரும் பாவங்களில் இருந்து, பெரும் பாவங்கள் மட்டுமல்ல சிறிய பெரிய எல்லா பாவங்களிலிருந்து பாதுகாத்து பரிசுத்தவானவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பகுதிகளில் ஒவ்வொரு பாவங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.